இன்று வந்து என்னுடைய பிறந்த நாள் விழா வந்து வழக்கம் போல தமிழகம் முழுவதும் வந்து என்னுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் வந்து பல்வேறு ஏழை எளிய குழந்தைகளுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் பிற ஆசிரமங்களுக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நேற்றிலிருந்து இன்னை வரைக்கும் வந்து உணவுப் பொருட்கள்லாம் அடிச்சு பரிசு பொருட்கள்லாம் அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ எல்லாம் பார்த்தா மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இதை வந்து வருஷ வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த திருப்பு பிஎம்டி ரத்ததான கழகம் என்று உருவாக்கி இருக்கிறோம். அந்த ரத்த தான கழகம் சார்பாக இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 70-80 போராளிகள் வந்து இன்னைக்கு ரத்தத்தை கொடுத்திருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சிருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் இருந்து என்னுடைய போராளிகள் வந்து இன்னைக்கு தூத்துக்குடிக்கு வந்திருக்காங்க. தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை வந்து பாதுகாப்பு ஏற்பாடை கேட்காமலே மிக அருமையான முறையில பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். என் மக்களுடைய கோரிக்கை தான் என்னோட வார்த்தையா இருக்கும். என்னுடைய பிறந்தநாள் பரிசாக பல்வேறு கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒவ்வொரு கோரிக்கைகளை சொல்லுவேன். தமிழ்நாடு அரசுக்கு தற்போது நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான். தமிழகம் முழுவதும் உள்ள அறநிலைத்துறையில், அதுவும் குறிப்பிட்டு தென் மாவட்டத்துல அறநிலைத்துறையில வந்து எங்களது முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த மக்களை வந்து அனைத்து இடங்களிலுமே புறக்கணிச்சிருக்காங்க. சமூக நீதி அரசு என்கிற திமுக அரசு அனைத்து சமூகத்துக்கும் அந்த அறங்காவலர் குழுல இடமளிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை. தமிழ்நாடு முதல்வர் வந்து கண்டிப்பான முறையில இந்த திருப்பி பாடல சட்டமன்ற தேர்தலில் அவர் மீது முக்குலத்தோருக்கு குறைபாடு கோபம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்தா இந்த அறநிலைத்துறையில தொடர்ந்து தென்காசி காசிநாதர் கோயில், பன்மொழி கோவில், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம் இப்படி அத்தனை கோவில்களையும் அறங்காவலர் குழுல ஒரு முக்குலத்தோர் கூட இல்லை. இதை அவர் பரிசீலிப்பாருங்கிற நம்பிக்கை இருக்கு. முதல்வருக்கு நேற்று முன்தினம் வந்து கடிதம் எழுதியிருக்கிறேன், மனு அனுப்பியிருக்கேன், இதெல்லாம் சரி பண்ண சொல்லி. அதனால மாண்புமிகு முதல்வர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அது போல எப்படின்னா மூடப்பட்ட தொழிற்சாலைகள் எல்லாம் திறந்து ஏழை எளிய இளைஞர்களுக்கு பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்பினை வந்து பெருகிட வேண்டும். தென் மாவட்டத்துல ஃபேக்டரி நிறைய இருந்துச்சு, இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அதனால இந்த மாதிரி வந்து இப்போ வந்து தொழிற்சாலை நிறைய அறிவிச்சிருக்காரு. அதை விரைவாக திறந்து மக்களுக்கு பயனுள்ள மாதிரி செய்ய வேண்டும் என்று தலைமையில் கேட்டோம். திருச்செந்தூர்ல கோவில்ல எந்த முன்னனுமதி இல்லாம சுண்டல் வியாபாரிகள் அங்க அவங்க வந்து கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட 40 வருஷமா வியாபாரம் பார்த்து தான் பிள்ளைகள் எல்லாம் படிக்க வச்சிருக்காங்க. திடீர்னு வந்து கோவில் நிர்வாகம் வந்து நீங்க எல்லாம் கிளம்பி போகணும்னு சொல்லி அராஜக போக்கில் ஈடுபட்டதா பொதுமக்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்த கட்ட போராட்டம் திருச்செந்தூரா தான் இருக்கும்னு சொல்லி பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு போராட்டம் திருச்செந்தூரா இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். ஆமா, தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கலெக்டரும் இதுக்கு முக்கிய ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த ஏழை எளிய வியாபாரிகளை காப்பாற்றணும்னு சொல்லி தலைமையிட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
சாலை மூடியிருக்கலாம்.
ஸ்டெர்லைட் நாங்க வந்து எப்போதுமே எப்படின்னா ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கிறதுல முழு வந்து குறியா இருக்கிறோம். ஏன்னா எப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். ஒரு சிலர் ஸ்டெர்லைட்டை மூடணும்பாங்க, நாங்க ஸ்டெர்லைட் திறக்கணுங்கிறோம். ஏன்னா தென் மாவட்டத்துல வந்து நிறைய தூத்துக்குடி தூங்கா நகரமா இருந்துச்சு. தூத்துக்குடி தூங்கா நகரமா தான் இருந்துச்சு. மதுரையை காட்டி நல்லா தான் இருந்துச்சு தூத்துக்குடி. ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும்னு எந்த ஒரு வியாபாரமும் இல்லையே. எத்தனை வியாபாரிகளுடைய வியாபாரம் போச்சு. அதை தொட்டு தொட்டு நிறைய பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு பறி போயிருக்கு. நிறைய டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்கள் வந்து லாரி டிரைவர்லாம் என்கிட்ட எண்ணற்ற மனுக்கள்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நீங்க சப்போர்ட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி. அதன் அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். சிறப்பு சட்டம் ஏற்றி, அப்படி திறக்கணும்னு சொல்லல, சிறப்பு சட்டம் ஏற்றி பாதுகாப்பான சட்டத்தை ஏற்றி ஸ்டெர்லைட் ஆலையை கண்டிப்பான முறையில் திறக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு வந்து அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். வேற
சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுற எண்ணங்கள் எதுவும் இருக்கா?
கண்டிப்பான முறையில அதாவது எப்படின்னா தற்போது வந்து நிறைய ஆளுங்கட்சி கூட்டணியா இருக்கட்டும் எல்லாருமே என் தொடர்புல இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
யாரு கூட உங்க இது கூட்டணி,
கண்டிப்பான முறையில வந்து இந்த திருப்பு வந்து கூட்டணி அமைச்சு நாங்க வந்து சட்டமன்றம் சந்திப்போம்.
திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி இருக்குமா?
அந்த நான் ஒரு வருஷம் இருக்கு பத்தியில என்னுடைய மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். எங்க பிஎம்டியை பொறுத்த அளவுல எங்க முக்குலத்தோர் மக்கள் மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் இது வரைக்கும் செஞ்சு காட்டியிருக்கோம். அதே இதை இந்த எலெக்ஷன்லயும் நாங்க செஞ்சு காட்டுவோம். போன திருப்பு எடப்பாடி பழனிசாமி வேண்டாம்னு முடிவு பண்ணோம். நாங்க தான் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணோம். அவரை நாங்க தோக்கடிச்சோம். இந்த திருப்பு எங்க மக்கள் என்ன முடிவு இருக்காங்களோ அதன்படிதான் நாங்க முடிவெடுப்போம்.
உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா எந்த தொகுதியில போட்டி போடுவீங்க?
எனக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பான முறையில சாத்தூர் தொகுதியில நிக்கலான்ட்டு நினைச்சிருக்கிறேன். தென்காசி, கோவில்பட்டி இது போன்ற தொகுதிகள் வந்து கண்டிப்பான முறையில இப்ப 10 தொகுதிகள் வந்து நான் நிக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க நிர்வாகிகள். அதுல ஒரு தொகுதியை நான் வந்து கண்டிப்பான முறையில கேட்டு நிற்பேன். இந்த சமூகத்துக்கான குரலை நீ போய் பேசுப்பா அப்படின்னு சொல்லி எந்த கட்சி சொல்லுதோ அவங்களோட கூட்டணி அமைப்போம். இது வந்து என்னோட ஆசை இல்ல, என்னுடைய முக்குலத்தோட ஆசை. நன்றி.